තෙරුවන් සරණம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆர்யன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம் சண்டகாமினி சூத்திர போதனை. அக்காலத்தில் பகவான் புத்தர் அவர்கள் அநாத பிண்டிகஸ்ஸ ஆராமையில் ஜேத்தவனாராமையில் தான் வீற்றிருந்தார்கள். அக்காலகட்டத்தில் இந்த சண்டகாமினி என்ற மனிதர் பகவான் புத்தரை சந்திக்க வந்து வணங்கி ஒருபுறம் அமர்ந்து இருந்து கொண்டு இப்படி கேட்கிறார். சுவாமி, ஒரு மனிதர் ஆசைப்படுகிறார் அல்லது கோபப்படுகிறார், அப்படியும் இல்லாட்டி மூடத்தனத்தில் இருக்கிறார். ஆசைப்படுவது என்பது ஒரு பொருளை அடைய அதற்கு அவர் ஆசைப்படுகிறார். அப்படி இல்லைன்னா அது கிடைக்கலை, அதை அடைய முடியலை அப்படின்ற வருத்தத்தோடு அவர் கோபப்படுகிறார். இது இரண்டிலும் தாண்டி அவர் இந்த மூடத்தனத்தில் மூழ்கியும் இருக்கிறார் ஒரு சில நேரங்களில். அப்போ சுவாமி, இப்படியான மனிதர்கள் தான் இருக்கிறார்கள், ஏன் இந்த மனிதர்கள் இப்படி இருக்கிறாங்க? இப்போ இவர்கள் இந்த ஆசையிலிருந்து பேராசையிலிருந்து விடுதலை பெற இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த கோபத்திலிருந்து விடுதலை பெற இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? மாயையிலிருந்து, அதாவது இந்த மனதுக்கு அடிமையாகி இருக்கும் மாயையிலிருந்து இவர்கள் விடுதலை அடைய என்ன செய்ய வேண்டும்? ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்ற கேள்வியை இந்த சண்டகாமினி என்கிற மனிதர் பகவான் புத்தரிடத்தில் இந்த கேள்விகளை கேட்கிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் பதில் கூறுகிறார்கள்.
இந்த மனிதர்கள் என்பவர்கள் வந்து ஆசையை துறக்காதவர்கள். ஆசையை துறக்காத வரைக்கும் அவர் ஆசைக்கு ஆசைப்பட்டு கொண்டே இருப்பார். கோபத்தை துறக்காதவர் கோபத்துக்கு அவர் அடிமையாகி போய்க்கொண்டே இருப்பார். அதே போலத்தான் இந்த மாயைக்கு அகப்பட்டு மூடத்தனத்தில் இருக்கும் மனிதர் மூடத்தனத்தில் மூழ்கியே இருப்பார். இது வந்து துறக்காத வரைக்கும், ஆசையை, கோபத்தை, மூடத்தனத்தை துறக்காத வரைக்கும் இந்த மனிதரின் செயல்பாடு இதுதான். இதுதான் இந்த மனிதனுடைய பயணமாக இருக்கிறது. அப்போது இதிலிருந்து மீள்வதற்கு, இதிலிருந்து விடுதலை அடைவதற்கு அவர் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவக்கராக ஆக வேண்டும். ஸ்ருதவத் ஸ்ராவக்கராக ஆகாமல் ஒரு மனிதனுக்கு இந்த ஆசை, கோபம், மாயைக்குள்ளிருந்து விடுதலை பெற முடியாது. இந்த ஆசையை துறக்க வேண்டுமாக இருந்தால், கோபத்தை துறக்க வேண்டுமாக இருந்தால், மாயையை துறக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவக்கராக ஆக வேண்டும். ஒரு ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் என்பவர் வந்து தெருவன் சரணம் உடையவராக இருக்கிறார். ஒரு ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகருக்குத்தான் தெருவன் சரணம் இருக்கிறது. தெருவன் சரணம் என்பது வந்து மூன்று மாணிக்கங்களை சரணடைவது என்பது. தர்மம், புத்தம், சங்கம் என்கிற மூன்று மாணிக்கங்களை சரணடைவது தான் தெருவன் சரணம். அப்போ அந்த மூன்று மாணிக்கங்களை சரணடையாத சரண கதியற்றவராகத்தான் இந்த ஆசைக்கும் கோபத்துக்கும் மாயைக்கும் இணங்கி இருப்பவர், அதற்குள் தான் அவர் இருக்கிறார். ஒரு ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் இந்த மாயையிலிருந்து, ஆசை, கோபம், மாயையிலிருந்து மீள்கிறார். அவர் தெருவன் சரணத்துக்கு வருகிறார். அவருக்கு நத்திமே சரணங் அஞ்ஞங் தம்மோமே சரணங் வரங்.
நத்திமே சரணங் அஞ்ஞங் புத்தோமே சரணங் வரங், நத்திமே சரணங் அஞ்ஞங் சங்கோமே சரணங் வரங் என்ற இந்த மூன்று மாணிக்கங்களை அவர் சரணடைகிறார், விமோச்சனம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இதை நாங்கள் கொஞ்சம் விளக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்பதாக இருந்தால், அஸ்ருத்தவத் புதக்ஜன மித்யா துஷ்டிக உம்மந்தக்க என்ற மனிதர் தான் இந்த ஆசைக்கும் கோபத்துக்கும் மாயைக்கும் அகப்பட்டிருப்பவர். இந்த ஆசை, கோபம், மாயை என்கிற ராக, தேச, மோக என்கிற இந்த கெலஸ் என்கிற இந்த கெலஸ் தர்மத்துக்கு அகப்பட்டு போய் கொண்டிருக்கும் இந்த புத்தக்ஜன மனிதர் உலகம் உண்மை என நம்பி வாழும் மனிதராக இருக்கிறார். உலகம் உண்மை என நம்பி வாழும் இந்த மனிதர் இந்த ஆசைக்கு, கோபத்துக்கு, மாயைக்கு அகப்பட்டிருக்கிறார். அவர் இந்த மாயைக்கே போய் கொண்டிருக்கிறார். அப்போது அதிலிருந்து அவருக்கு மீளும் வழி இந்த சத்திய தர்மத்தில் தான் இருக்கிறது. பகவான் புத்தர் அவர்கள் அதைத்தான் கூறுகிறார்கள். ஸ்ருத்தவத் ஆரிய ஸ்ராவகர். அப்போது அந்த அஸ்ருத்தவத் என்ற சத்தியத்தை கேட்காமல் இருக்கும் வரைக்கும், சத்திய தர்மம் பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருக்கும் வரைக்கும் நாங்கள் இருப்பது அஸ்ருத்தவத். அஸ்ருத்தவத் புத்தக்ஜன மித்யா துஷ்டிக்க உம்மந்தக பூமியில் தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற பூமியில் தான் நாங்கள் அனைவரும் இருக்கிறோம். அப்போ அந்த பூமியிலிருந்து உலகம் உண்மை என நம்பி உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற நம்பிக்கையில் இந்த பூமியில் இருக்கும் வரைக்கும் நாங்கள் இந்த ஆசை, கோபம், மாயைக்கு அகப்பட்டு போய்க்கொண்டே இருப்போம். நாங்கள் மரண பயத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரணத்தை சந்திக்க போய்க்கொண்டிருக்கிறோம். பிறந்த மனிதர் வயசு போகுது, நோய் வாய்ப்படுறார், மரணத்தை சந்தித்து இறந்து போகிறார். அப்போ இந்த பயணத்துக்கு முடிவே இல்லை. இது தொடர்கதையாக போய்க்கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த தொடர்கதைக்கு முடிவை தான் கண்டார்கள் பகவான் புத்தர் அவர்கள். இதற்கு என்ன முடிவு? ஏன் பிறந்திருக்கிறேன்? ஏன் நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டு போய்க்கொண்டிருக்கோம்? இப்போ இதில் எங்கே இருக்குது இன்பம்? அப்போ இன்பம் இல்லை என்றால் துன்பம் தானே. அப்போ துன்பத்தில் மீளும் வழி என்ன? அப்போ இந்த வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பகவான் புத்தர் அவர்கள் இந்த வழியை கண்டார்கள். பட்டிச்ச சமுப்பாத தர்மம், மனம் உருவான விதம். அப்போது இங்கே தான் அந்த உலகம் உண்மை என நம்பி வாழும் மனிதர் இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மத்தில் தான் உலகம் என்பது மாயை என்பதை புரிந்து கொள்கிறார். உலகம் என்பது உற்பத்தி நிலையங்களால் உருவானது. கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது. இந்த 5 சென்சர்களும் ஒன்றாக இணைந்த எண்ணம்தான் உலகம். நாங்கள் எதை பேசினாலும், எதை பார்த்தாலும், எதை கண்டாலும், எதை கேட்டாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள். எண்ணங்களற்ற உலகம் இங்கே எதுவும் கிடையாது. எண்ணங்கள் தான் உலகம் என்ற சத்தியத்தை இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மத்தை கேட்பவருக்கு தான் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போது இதுதான் அனுசோத்தையிலிருந்து படிசோத்தைக்கு வரும் வழி. அப்போது நாங்கள் உலகம் உண்மை என நம்பி வாழும் மனிதர் இருப்பது அனுசோத்தையில். உலகம் உண்மையாக இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது என்று நினைத்து பிடித்து வாழும் மனிதன் இருப்பது அனுசோத்தையில். அந்த ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போய்க் கொண்டிருப்பது போல இவர் பள்ளத்தை நோக்கி போய்க் கொண்டே இருக்கிறார். அப்போது அதிலிருந்து மேல் நோக்கி போவதுதான் படிசோத்தை. அப்போது அது இருப்பது சத்திய தர்மத்தில். அதுதான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகருக்குத்தான் இந்த படிசோத்தை என்ற வழி திறக்கிறது. பட்டிச்ச சமுப்பாத தர்மம் அவருக்குத்தான் விளங்கி அவர் புரிந்து உணர்கிறார். அப்போ படிச்ச சமுப்பாத தர்மம் தான் இந்த படிசோத்தை என்கிற ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை அவருக்கு புகட்டுகிறது. அப்போ இந்த படிச்ச சமுப்பாத தர்மத்தை கேட்டு வழிக்கு நடைமுறைக்கு வருபவர் ஆரிய ஸ்ராவகராகிறார். இவர்தான் நத்திமே சரணங்கஞ்ஞங் தம்மோமே சரணங் வரங் என்ற தர்மத்தை சரணடைபவர். அப்போ இவருக்கு வேற எந்த சரணமும் கிடையாது. சரண கதியற்றவராக இருந்த இவர் தர்மத்தை சரணடைகிறார். அப்போ தர்மத்தை சரணடைபவர் தான் புத்தரை காண்கிறார். அப்புறம் புத்தரை காண்பவர் புத்தரை சரணடைகிறார். அப்போது நத்திமே சரணங்கஞ்ஞங் புத்தோமே சரணங் வரங் என்ற புத்தரை சரணடைபவர் இவர்தான். அப்போது புத்தரை சரணடைந்த இவர் ஆரிய ஸ்ராவகர் என்ற சங்க என்ற நிலையை அடைபவர் இவர்தான். நத்திமே சரணங்கஞ்ஞங் சங்கோமே சரணங் வரங் என்ற சங்க என்ற நிலைக்கு குழுவுக்குள் வருபவர் இவர்தான். அப்போது தர்மத்தை சரண அடைபவர் புத்தரை சரணடைகிறார். புத்தரை சரணடைபவர் ஆரிய ஸ்ராவகராகிறார். புத்த ஸ்ராவகர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போது இதுதான் வழி. அப்போ இந்த வழியில் பயணம் செய்பவர் தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். யோ தம்மம் பசதி சோ மம் பசதி. தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்கிறார். அப்போது புத்தரை காண்பவர் தான் சங்க என்ற சுபாவத்தை அடைகிறார், சங்க என்ற நிலைக்கு வருகிறார். அப்போது இந்த தெருவான் சரணம், இந்த தெருவான் சரணத்துக்கு வந்தவருக்கு தான் வழி திறக்கிறது. அவர்தான் ஆரிய ஸ்ராவகர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ ஆரிய ஸ்ராவகராகாமல் அவருக்கு இந்த ஆசை, கோபம், மாயையிலிருந்து விடுதலை அடைய முடியாது. அவர் அதை துறக்க வேண்டுமாக இருந்தால், ஆசையை துறக்கணுமா இருந்தால், கோபத்தை துறக்க வேண்டுமாக இருந்தால், மாயையை நாங்கள் ஏமாந்து இருப்பதை துறக்க வேண்டுமாக இருந்தால் புத்த ஸ்ராவகராக வேணும். ஸ்ராவக புத்த என்ற இந்த ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகராகணும். அப்போ அவருக்குத்தான் தெருவன் சரணம் இருக்கிறது. ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் தான் தெருவன் சரணம் அடைந்தவர். தெருவன் சரணத்துக்கு வந்தவர் இவர் தான். மற்றைய உலகம் உண்மை என நம்பி வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் சரண கதியற்றவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு ஏகப்பட்ட துஷ்டிகளில் வாழும் மனிதர்கள் கடவுள், இறைவன், ஆண்டவன், அல்லாஹ், இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னு வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் இருப்பது இந்த சரண கதியற்றவர்களாக உலகம் உண்மை என நம்பி வாழ்கிறார்கள். அப்போ இவர்கள் அனைவருமே இந்த ஆசை, கோபம், மாயைக்கு இணங்கி வாழ்கிறார்கள். அவர்கள் இருப்பது உம்மந்தக என்ற பைத்தியக்காரர்களைப் போல பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், உம்மந்தகர்களைப் போல. அப்போது இப்படியான மனிதர்கள் எல்லாமே இந்த ஆசை, கோபம், மாயைக்குள் அகப்பட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போய் கொண்டிருப்பதைப் போல. அப்போ அதிலிருந்து மேல் நோக்கி போக ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகருக்கு தான் முடிகிறது. ஸ்ருதவத் பாவையில் இந்த சத்தியத்தை கேட்டு அவர் சத்திய தர்மத்தோடு இணையும் போது ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகராகிறார். அவருக்கு தான் தெருவன் சரணம் இருக்கிறது. அப்போ தெருவன் சரணம் அடைந்தவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார். ஏனென்றால் அவர் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்கிறார். அப்போது ஏதும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை புரிந்து உணரும் போது அவர் புத்த சுபாவத்தை அடைகிறார். ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடையும் போது அவர்தான் சங்க என்ற நிலைக்கு வருகிறார். அப்போ இவர்தான் சங்க. அப்போது தெருவன் சரணம் இருப்பது இவருக்குத்தான். அப்போது நத்திமே சரணங் அஞ்ஞங் தம்மோமே சரணங் வரங், நத்திமே சரணங் அஞ்ஞங் புத்தோமே சரணங் வரங், நத்திமே சரணங் அஞ்ஞங் தம்மோமே சரணங் வரங் என்ற மூன்று மாணிக்கங்களை சரணடைந்த ஆரிய ஸ்ராவகர் இவர்தான், ஸ்ராவக புத்த இவர்தான். அப்போது இந்த சத்திய தர்மம் இன்றைக்கு தமிழில் இன்றைக்கு போதனை செய்யப்படுகிறது என்றால் ஆச்சரியம், அற்புதம், ஆச்சரியமிக்க அற்புதமான காம்பீரமான சத்திய தர்மத்தை தான் நீங்கள் கேட்குறீங்க. அப்போது இந்த போதனைகளில் பகவான் புத்தர் வழங்கிய சூத்திர போதனைகள் அனைத்துமே இந்த நிர்வாணத்தை தான் ஒட்டியதாக இருக்கிறது. துன்பத்தில் இருந்து மீளும் வழி, மனதில் இருந்து மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற இந்த சூத்திர போதனைகளில் பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் வலியுறுத்தினார்கள். மனிதர்கள் இருப்பது துன்பத்தில், ஆசை கோபம் மாயைக்குள் இருக்கிறார்கள். அப்போ இந்த ஆசை கோபம் மாயையிலிருந்து விடுதலை அடைய வேண்டுமென்றால் நாங்கள் புத்த ஸ்ராவகராகணும், அதாவது ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகராகணும், சத்திய தர்மத்தை கேட்கணும். சத்திய தர்ம போதனையில் தான் கல்யாண மிச்சவின் செய்தி இருக்கிறது. அப்போ கல்யாண மிச்சவின் செய்தியில் தான் இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மம் விவரிக்கப்படுகிறது. மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் விவரிக்கப்படும் போது அதை கேட்பவருக்கு உணரக்கூடியதாக இருக்கிறது. அப்போது உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது அந்த மனதின் மாயையிலிருந்து அவர் விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்கிறார். ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகராகிறார். ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், ஆசை, கோபம், மாயை. இந்த ஆசையிலிருந்தும் கோபத்திலிருந்தும் மாயையிலிருந்தும் விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால், இவைகளை துறக்க வேண்டுமாக இருந்தால், அப்போது இந்த புத்தோத்பாத போதனைகளில் இன்று போதனை செய்யப்படும் சத்திய தர்மத்துக்கு வாங்க. நீங்களும் வந்து இதை கேட்டு இதை நடைமுறையில் கையாண்டு பார்க்கும்போது நீங்கள் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் ஆகுவீர்கள். அப்போ ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் என்பவர் உலகம் உண்மைன்னு நம்பி வாழ்பவர் கிடையாது. உலகம் என்பது மாயை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்பவர், உணர்வுக்குள் விழித்து கொள்பவர், சத்தியத்தை கையாள்பவர் தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர். அப்போது அப்போ இந்த ஆசை கோபம் மாயிலிருந்து மீண்டவர், விடுதலை அடைந்தவர் உலகத்தை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். உலகத்தை வென்றபோது அவர் மரணத்தை வெல்கிறார். மரணிப்பதற்கு அவரும் இங்கே இல்லாமல் போகிறார். அப்போ இதுதான் எனக்கு நானே இல்லாமல் போகும் விதம். அப்போது இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார். அப்போ இந்த சத்திய தர்மத்தை கேட்ட சண்டகாமினி என்ற மனிதருக்கு இது விளங்கிவிட்டது, புரிந்து விட்டது. அப்போது கடைசியில் சொல்கிறார், சுவாமி, நீங்கள் கூறிய இந்த சத்தியமானது மூடி இருந்ததை திறந்து காட்டியதை போல இருளில் மூழ்கியிருந்த ஒருத்தருக்கு வெளிச்சத்தை காட்டியது போல இது நன்றாக புரிகிறது சுவாமி என்று என்னையும் இந்த புத்த சாசனத்தில் புத்த பிக்ஷுவாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டி வணங்கி நிற்கிறார். அப்போது இந்த சத்திய தர்மமானது அதிகாம்பிரமானது. பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யும் இந்த படிச்ச சமுப்பாத தர்மம் என்பது அதிகாம்பிரம். ஏனென்றால் நாங்கள் துஷ்டியில் இருக்கிறதுனால. துஷ்டியில் இருப்பவருக்கு இது அதிகாம்பிரம். ஆனால் துஷ்டிகளை விட்டவருக்கு இது மிகவும் இலகுவாக இருக்கும், மென்மையாக இருக்கும். ஏனென்றால் உலகம் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் போது அவர் மென்மையாகிறார், இலகுவாகிறார். அப்போ அவர் மாயையிலிருந்து தான் விடுதலை அடைகிறார். அப்போது இந்த ஆசை, கோபம், மாயை என்ற இந்த ராக தேச மோகம் என்ற அந்த துஷ்டிகளிலிருந்து அவர் மீளும் போது, விடுதலை அடையும் போது அவர்தான் துறவியாகிறார். அப்போ துறவி என்பவர் ஆசையை துறக்கணும், கோபத்தை துறக்கணும், மாயையை ஏமாந்து இருப்பதை துறக்கணும். அவர்தான் துறவி. அப்போது துறவி என்பவர் வேஷம் போடுபவர் கிடையாது. தலையை மொட்டை அடித்து கொண்டு காவி உடையை அணிந்து கொண்டு உலகத்துக்கு படம் காட்டுபவர் கிடையாது. இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைபவர் தான் பிக்ஷு. அவர் வீட்டிலும் இருக்கலாம், ஆராணையிலையும் இருக்கலாம், எங்கே வேணுமாந்தாலும் இருக்கலாம். ஒரு ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், யாராக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும் அனைவருக்குமே ஒன்று தான். இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் சத்திய தர்மம். அப்போது இதை கேட்டு புரிந்து உணர்பவர், இந்த சத்தியத்துக்குள் விழித்து கொள்பவர் பிக்ஷுவாகிறார். இவர்தான் துறவி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது அனைத்தையும் துறந்த, முற்றும் துறந்த முனிவர் இவர்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் இவர் ஆசையிலும் இவரில்லை, கோபத்திலும் இவரில்லை, மாயையிலும் இவரில்லை. அனைத்தையும் துறந்த, முற்றையும் துறந்த முனிவர், மகா முனிவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இந்த ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடையும் இந்த ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகருக்குத்தான் இதை அடைய முடிகிறது. அப்போ ஸ்ருதவத் பாவைக்கு நாங்கள் வரணும், சத்திய தர்மத்தை கேட்கணும். கேட்பவர் யோனிசோ மனசிகாரையில் ஈடுபடுகிறார். அதாவது ஒரு விமர்சனம் செய்கிறார், இது உண்மையா பொய்யா, இது எந்த அளவுக்கு உண்மை, இதை நடைமுறையில் கையாண்டு பார்க்கிறார். கையாண்டு பார்க்கும்போது அவருக்கு புரிகிறது, இதுதான் உண்மை, இதை தவிர உலகில் எங்கேயும் உண்மை ஒன்று கிடையாது, இதை தவிர சத்தியம் ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து உணர்வுக்குள் அவர் விழித்து கொள்ளும்போது சத்திய ஞானம் அடைகிறார். அப்போது அவரை ஏமாற்ற இந்த உலகில் யாருமே இல்லை. ஏனென்றால் உலகத்தையே அவர் வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார், ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போது ஆச்சரியமிக்க அற்புதமான காம்பீரமான சத்திய தர்மம் தான் நீங்கள் கேட்குறீங்க. கேட்டு தொடர்ந்து இதை நடைமுறைக்கு வந்து கையாண்டு பாருங்கள், உங்களாலும் முடியும். இது 2500 வருடங்களுக்கு பிறகு பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். 2500 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த சத்திய தர்மம் இந்த உலகத்துக்கு ஒளி வீசத் தொடங்கும். இந்த புத்த சாசனம் மறுபடியும் மறுமலர்ச்சி அடையும் என்ற வார்த்தைகள் இன்றைக்கு உண்மையாக இருக்கிறது, சத்தியமாக இருக்கிறது. அது இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு இந்த சத்திய தர்மம் போதனை செய்யப்படுகிறது. அதுக்கு நீங்களும் இந்த புத்த சாசனத்தில் இத பிக்கவே பிக்கு, இந்த புத்த சாசனத்தில் புத்த பிக்ஷுவாக, துறவியாக இந்த புத்த சாசனத்தை மெருகூட்டும் ஒரு விளக்காக நீங்களும் இந்த பிரகாசம் அளிப்பீர்கள். இந்த சத்திய தர்மத்தோடு இணைந்து நீங்கள் செயல்பட்டால் அப்போது இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணம்.